கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். நீங்கள் தேவனால் உண்டாயிரபடினால் செவி கொடாமல் இருக்கிறீர்கள் என்றார். ஹல்லேலூயா. தேவனால் உண்டானவர்களை எப்படி கண்டுபிடிப்பது? காலம் கடைசியாயிருக்கு. கடைசி காலத்திலே என் வீட்டுல எனக்கு பிரச்சனை சரியாயிருமா? என் குடும்பத்துல எனக்கு பிரச்சனை சரியாயிருமா? என் வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருமான்னு சொல்லி ஜனங்கள் இங்கும் அங்கும் ஓடுறாங்க. ஆனால் பிரச்சனை முடிய மாட்டுக்கு. என்ன ஏது காரணம் புரிய மாட்டுக்கு. நம்ம எப்படி யோசித்து பார்க்கலாம்? தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். என் இருதயத்துக்குள்ள சமாதானம் வரணும் அப்படின்னா தேவனுடைய வசனத்துக்கு நான் செவி கொடுக்கிற மகனா நான் மாறினா மட்டும்தான் என் இருதயத்துக்குள்ளே தேவ சமாதானம் உண்டாகும். தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். அப்போ இன்னைக்கு நம்ம என்ன யோசித்து பார்க்கலாம் அப்படின்னா, தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிற இருதயம் நமக்கு இருக்கா? தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிற இருதயம் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர முடியும். நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் தான். அதே நேரத்துல தேவனோட வசனத்துக்கு செவி கொடுக்காம இஷ்டம் போல துணிகரமா துன்மார்க்கமா பாவத்திலே அக்கிரமத்திலே வாழ்ந்துட்டு இருந்தால் அந்த இடத்துல பிசாசு இருப்பான். அப்ப வித்தியாசத்தை நாம் அறிந்து கொள்ளணும். தேவனால் உண்டானவன் யார்? தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். அவங்க தான் தேவனால் உண்டானவர்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இன்று எத்தனையோ குடும்பத்துக்குள்ளே கர்த்தரை விட்டு தள்ளி போய் வாழக்கூடிய குடும்பங்கள் உண்டு. என் வாழ்க்கையில நான்லாம் கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலகி வாழ்ந்திருக்கேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்து நான் கையில பைபிள் எடுத்துலாம் வாசிக்கல, நான் சராசரியா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னைக்கு கையில பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தனோ அதுக்கப்புறம் தான் யோசிக்க ஆரம்பிச்சேன். எப்படி யோசிக்க ஆரம்பிச்சேன்? தேவனால் உண்டாயிருந்தால் அவங்க தேவனோட வசனத்துக்கு செவி கொடுக்கிறாங்க. தேவனோட வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கு, அப்ப நம்ம வாழ்க்கையில இப்படி மாறணும். ஆமாப்பா, என்கிட்ட இப்படிலாம் குறை இருக்கு, என்னைய மாத்தி தாங்கப்பா அப்படின்னு சொல்லி தேவனால் உண்டாயிருந்தால் அவங்க உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்ப பிசாசினால் உண்டானவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எதுக்குமே கேட்கவே மாட்டாங்க. அவங்க பேசாம இஷ்டம் போல போயிட்டு இருப்பாங்க. வசனத்தையும் கேட்க மாட்டாங்க, செவி கொடுக்க மாட்டாங்க. அவங்க பேசாம இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
அப்ப தேவனால் உண்டாவன் உண்டானவன் இருக்கிறான், பிசாசினால் உண்டானவன் இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. அப்ப தேவனால் உண்டானவனும் இருக்கிறான், பாவம் செய்யும்போது பாவத்தினால் உண்டானவனும் இருக்கிறான். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ளணும். சில குடும்பத்துல யோசிப்பீங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை எப்படி கண்டுபிடிக்கலாம், மற்றவங்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிறான். பிசாசினால் உண்டாயிருக்கிறான் சொல்லி ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, தேவனால் உண்டானவன் சொல்லி ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. தேவனால் உண்டானவனை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அவங்க தேவனோட வார்த்தைக்கு செவி கொடுப்பாங்க, தேவனோட சத்தத்துக்கு செவி கொடுப்பாங்க. அவங்க தேவனால் உண்டாயிருக்கிறாங்க, அதனால தேவனோட வார்த்தைக்கு செவி கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் இருக்கு, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அவன் பாவம் செஞ்சுட்டே இருக்கான், அவன் பிசாசினால் உருவாயிருக்கிறான். அப்ப பிசாசினுடைய மேனுஃபேக்சர் இருக்கு. எப்படின்னா, தொடர்ந்து பாவம் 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 பாவம், தொடர்ந்து பாவம். ஆனால் தேவனால் உண்டானவர்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அவங்க தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுப்பாங்க. சர்ச்சில் போய் உட்கார்ந்து கையில பைபிள் எடுத்து வாசித்து மனம் திரும்பிட்டு இருப்பாங்க. இப்போ கடைசி காலத்துல மனம் திரும்புற பிரசங்கத்தை காணோம், பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்த பிரசங்கத்தை காணோம். மனம் திரும்பினாதான் விடுதலை, மனம் திரும்பினாதான் பாவ மன்னிப்பு. பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கு. எந்த இடத்துலலாம் பாவம் இருக்கோ, எந்தெந்த இடத்துலலாம் பிசாசினால் உண்டாயிருக்கிறார்களோ அந்த ஜனங்கள் மனம் திரும்பணும் அப்படின்னா அந்த இடத்திலே தேவனுடைய குமாரன் வெளிப்படணும். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த நேரத்திலே யாரெல்லாம் நீங்க இணைந்திருக்கிறீங்களோ, பிசாசினால் யாரெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம ஆழமா உள்ள போய் பார்க்கும்போது, பாவம் செய்கிறவன் இருபத்தி நாலு மணி நேரம் பாவம் மட்டும்தான்ப்பா செஞ்சுட்டு இருப்பான், வேற ஒண்ணுமே இருக்காது. இருபத்தி நாலு மணி நேரம் பாவம் செய்யணும். இருபத்தி நாலு மணி நேரம் யாரை எப்படி ஏமாத்தலாம், எப்படி தப்பா பேசலாம், எப்படி குறை சொல்லலாம், கர்த்தரை விட்டு தள்ளி போய் எப்படிலாம் நேரத்தை வேஸ்ட் பண்ணலாம், கர்த்தரை விட்டு தள்ளி போய் எப்படிலாம் தேவையில்லாம வீண் வார்த்தையில பாவம் போட்டிருக்கு, ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் செல்போன்ல பேசிட்டு இருப்பாங்க.
கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் துணிகரமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நல்லா பொய் பேசுவாங்க, துன்மார்க்கமா வாழ்வாங்க, துரோகியா இருப்பாங்க. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சகல துர்ச்செயல்கள் இருக்கும், கோபம் இருக்கும், எரிச்சல் இருக்கும், பாவம் இருக்கும், எல்லா சுபாவம் உள்ள வந்துடும். கசப்பு இருக்கும், வெறுப்பு இருக்கும், பகை இருக்கும். நிறைய குடும்பத்துக்குள்ள கர்த்தரை விட்டு தள்ளி போற ஆயிரம் காரியம் உள்ள இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா, தேவனோட சத்தத்துக்கு செவி கொடுப்பாங்க, தேவனோட வார்த்தைக்கு செவி கொடுப்பாங்க, தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுப்பாங்க. தேவனால் உண்டானவன் என்று எழுதப்பட்டிருக்கு. தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிறான். சில குடும்பத்திலே வசனத்துக்கெல்லாம் செவி கொடுக்கவே மாட்டாங்க. அப்படி நிறைய குடும்பம் இருக்கு, நிறைய குடும்பம் இருக்கு. நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடாமல் இருக்கிறீர்கள் என்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த இடத்துக்குள்ளே பிசாசுடைய மேனுஃபேக்சர். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பாங்க. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அப்ப ரெண்டு விதமான ஜனங்கள் சொல்லலாம். ஒரு பக்கம் பாவத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமானபடி தேவனுடைய நாம மகிமைக்கென்று வாழ்ந்துட்டு இருப்பாங்க. காலம் கடைசியா இருக்கு. கடைசி கால எச்சரிப்பாக நம்ம யோசித்து பார்க்கலாம். கடைசி காலத்துல கர்த்தருடைய வருகையில நாம் காணப்படணும் அப்படின்னா எப்படி வாழணும் அப்படின்னா, தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுக்கணும். அதான் நம்மளுடைய மைய கருத்து. தேவனால் உண்டானவர்கள் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறார்கள். ஒருவேளை தேவனால் உண்டாயிராதவனை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அவங்க தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பாவம் செய்யும் போது பிசாசினால் அங்க மேனுஃபேக்சர், பிசாசினால் உருவாக்கப்பட்டிருக்கிறான். பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான், அவன்தான் பாவம் செய்கிறான். பிசாசனுடைய கிரியையை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இன்னைக்கு இந்த செய்தி என்ன அப்படின்னா, தேவனால் உண்டானவன் யார், பிசாசினால் உண்டானவன் யார்? அதனால இந்த செய்தி உங்களுக்கு ஒருவேளை பிரயோஜனமா இருந்துச்சு அப்படின்னா, இதனுடைய தொடர்ச்சி நான் வரக்கூடிய நாட்களிலே தியானிப்போம். தேவனால் உண்டாயிருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே சமாதானம், ஆசீர்வாதம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இருக்கும். பிசாசினால் உண்டாயிருந்தால் அந்த இடத்துல வேதனை, பாவம், அக்கிரமம், சாபம், வியாதி, இப்படி பல காரியங்கள் சொல்லலாம்.
அதனால நம்ம தேவனுடைய பிள்ளையா வாழ்றதுக்கு அர்ப்பணிப்போம். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றி எடுத்து துதிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக மாறட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆசீர்வதிங்க. பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டீங்க. எந்த குடும்பத்தில் இந்த செய்தி கேட்குறாங்களோ பிசாசுடைய கிரியையெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டு எரிக்கப்படட்டும். உம்முடைய கிருபையினால் நிரப்புங்க. உங்களுடைய இரத்த கொட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துங்க. உங்க நாம மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.